வள்ளல் பெருமான். இன்னைக்கு நாம இங்க எல்லா கோயில்கள்லயும் அணையா விளக்கு நாம பார்த்திருப்போம். அணையா அடுப்பு அங்க இருக்கு வடலூர்ல. எப்ப போனாலும் சாப்பிடலாம், யார் போனாலும் சாப்பிடலாம். அவர் தான் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இறந்து வீடுதோறும் இறந்தும் பசியராத இறந்த வெற்றரை கண்டு உள்ளம் பதைத்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இழைத்தவர் தம்மை கண்ட இழைத்தேன் அப்படின்னு வருத்தப்பட்டார். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஐயா, இந்த உலகத்துல தாங்க முடியாதது ஒரு கஷ்டம் அப்படின்னா பசிதான் ஐயா.
பசி.
ஆமா, சாதாரணமா சொல்லுவாங்கல்ல, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படிம்பாங்க.
அது என்னையா பத்து?
அது பத்து என்னன்னா ஐயா, மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் சொல்லியர் மேல் கசி வந்த காதல், இவை பத்தும் எது வந்தா பறந்து போயிரும்? பசி வந்தா பறந்து போயிரும்.
பசி வந்தா பறந்தும்னா என்ன தெரியுமா?
செவிக்கு உணவிடாவிட்டால் சேதாரம் அதிகமில்லை, செவிக்கு உணவிடாவிட்டால் சேதாரம் அதிகமில்லை, வயிற்றுக்கு சோறிடாவிட்டால் வரலாறே திசை மாறும்.
ஆஹா. ஆ.
அதனால தான் மகாகவி பாரதி அழகா சொன்னார், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்திலேயே அழித்துடும் அப்படின்னார். அப்போ இந்த உணவு கொடுக்கிறது என்ன தெரியுமா ஐயா? சாதாரணமா அது உணவு கொடுக்கிறது சாதாரண கொடை அல்ல, அது உயிர் கொடை. உணவு ஒரு இன்னைக்கு பாருங்க, நம்ம ஊர்ல கோயில்ல இல்லைன்னா வீட்டுல இல்லைன்னா தெருவுல யாராவது ஒரு தர்மம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஐயா, அன்ன தர்மம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வெறும் அன்னதானம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவர்கள் அத்தனை பேரும் பசி பிணி மருத்துவன்.
ஆ.
அதனால்தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு நம்முடைய சங்க இலக்கியம் சொல்லுது. அப்படின்னா யாராவது ஒருத்தங்க ஐயா பசிக்குது அப்படின்னு சொன்னா தயவு செய்து பெரியவர்களே, அதாவது கொடுப்பது நீங்க எப்படி கொடுத்தாலும் கொடுப்பவருடைய கை மேல இருக்கும், கடவுளாக இருந்தாலும் வாங்கக்கூடியவருடைய கை கீழே தான் இருக்கும்.
ஆ.
அப்போ கொடுத்தால் பதவி உண்டு குறைவில்லை உங்களுக்கு அப்படின்னு அகிலத்திரட்டம்மான்னு சொல்லுது.
கர்ண அப்படி ரத்தத்தை கொடுக்குறப்ப அவன் அப்படி ஊத்துறான். இந்த உலகத்தை காக்கக்கூடிய கடவுளாகிய கண்ணபெருமான் கை ஏந்துறாருங்க. பாருங்க, கொடுத்துப்பார் கடவுளும் கையேந்துவார்ங்கிறதுக்கு கர்ணனும் கண்ணனும் ஓர் எடுத்துக்காட்டு. அவ்வளவுதான். ஆ.